வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் பத்தாயிரம் குடும்பங்களுக்கு பொங்கல் தொகுப்பு பரிசுடன் முழு செங்கரும்பு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் பகுதி வாரியாக வழங்கினார். வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் பத்தாயிரம் பேருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியை chennai ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை கழகத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy இருபது பேருக்கு பச்சரிசி, சிறுபருப்பு, முழு வெல்லம், நெய், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, முழு செங்கரும்பு உள்ளிட்ட எட்டு பொருட்கள் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு பெட்டகத்துடன் வேட்டி, சேலை ஆகியவை வழங்கி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஆர் கே நகரில் நாற்பத்தி ஏழாவது தெற்கு வட்டம் ஹரிநாராயணபுரம் அம்பேத்கர் நகர் பகுதியில் இரண்டாயிரம் குடும்பங்களுக்கு வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் பொங்கல் தொகுப்பாக எட்டு வகையான பொருட்கள் அடங்கிய பரிசு பெட்டகத்துடன் முழு கரும்பையும் வழங்கினார். அப்போது மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் மக்களிடம் பேசியபோது, ஆட்சி இருந்தாலும் இல்லை என்றாலும் மக்களுக்கான பணிகளை மாவட்ட கழகம் முன்னெடுத்து செய்து வருகிறது. தைப்பொங்கலை முன்னிட்டு முப்பெரும் விழாவாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டும் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் தைப்பொங்கல் கொண்டாடப்பட்டு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கப்பட்டு வருகிறது. வீடு நலம் பெற, நாடு வளம் பெற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் கழக ஆட்சி மலர வேண்டும், மக்கள் ஆதரவு தர வேண்டும் என இவ்வாறு தெரிவித்தார். இதில் பகுதி செயலாளர் எம் என் சீனிவாச பாலாஜி, கழக எம்ஜிஆர் மன்ற மாநில இணைச் செயலாளர் நேதாஜி கணேசன், கழக சிறுபான்மை பிரிவு மாநில துணை செயலாளர் எம் ஏ சேவியர், மாவட்ட பொருளாளர் ஏ கணேசன் மற்றும் Dayalan, R Arun Michael, Nirmalkumar, T Prabhakaran, நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் இருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.